எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி அப்படின்னாவே கொஞ்சம் சென்சிட்டிவானவங்க, கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். ஈஸியாக எதையுமே மறக்கவோ மன்னிக்கவோ மாட்டாங்க. ஈஸியாக யாருக்கிட்டையும் பழகவும் மாட்டாங்க. ரொம்ப நெருக்கமாக யார்கிட்டயாவது பழகுற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்கள பல கோணங்களில் ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. யோசித்து பழகக்கூடியவங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களை சொல்லலாம். எல்லாருமே பார்த்ததுமே பேச ஆரம்பிச்சிருவோம். ஆனால் இவங்க மட்டும் அவங்கள பற்றி கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பழகுவாங்க. கோபம், அன்பு, வேலை, கலை இதை எல்லாத்துலேயுமே இவங்க சிறந்தவங்களாக விளங்கக்கூடியவங்க. அதே மாதிரி நண்பர்களுக்கு ரொம்ப விசுவாசமானவங்கன்னா இந்த விருச்சிகராசி அன்பர்களை சொல்லலாம். இலக்குகளை அடையிறதுக்காக கடினமாக உழைக்கக்கூடியவங்க. மனதில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேச மாட்டாங்க. உண்மையாக பேசக்கூடியவங்க, அன்பானவங்க. அதே மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரங்க ஒரு ரகசியமானவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சீக்கிரம் இவங்க கிட்ட ஒரு ரகசியத்தை சொல்லிட்டு வெளிப்படையாக சொல்லுவாங்களான்னு பார்த்தீங்கன்னா, ஆஹா, வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. இது ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டா எக்காரணத்தை கொண்டு அது வெளியில் சொல்லவே மாட்டாங்க. தனிப்பட்ட வாழ்க்கையை மற்றவங்க கிட்ட இருந்து பாதுகாக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட இந்த விருச்சிகராசி அன்பர்களை சொல்லலாம். இவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் யாரும் நுழையாமல் பார்த்துக்குவாங்க. ஒரு சிலர் குடும்ப உறுப்பினர்களை தவிர மற்றவங்க யாரையுமே வந்து இவங்க குடும்ப வாழ்க்கையை பற்றி பேசவோ அல்லது அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கவோ அதிகம் விட மாட்டாங்க. எதுலேயுமே ரொம்ப ஆர்வமானவங்க. ஒரு பேப்பரை தூக்கி போட்டால் கூட அந்த பேப்பரை என்னவா செய்தால் நம்ம அதில் வருமானத்தை ஈட்ட முடியும் அப்படின்னு ஒரு சிந்தனைவாதிகளாக இந்த விருச்சிகராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த விருச்சிகராசி அன்பர்கள் ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா பல கோணத்தில் அதை ஆராய்ச்சி செய்து அதோட கரையை காணாமல் திரும்பவே மாட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆங்கிலத்தில் கூட டீ கோட் என்று சொல்லுவாங்க. இப்படி அக்கா அக்கா அலசி ஆராயக்கூடியவங்க தான் இந்த விருச்சிகராசி அன்பர்கள். இவங்கள ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா மர்மமானவங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா வந்து எதையும் கொஞ்சம் வெளிப்படையாக காட்டிக்க மாட்டாங்க. கோபத்தையாக இருந்தாலும் சரி, சந்தோஷத்தையாக இருந்தாலும் சரி, அதிகம் வந்து வெளிப்படையாக காட்டிக்க மாட்டாங்க. அதுதான் இவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு ரகசியம் அப்படின்னே சொல்லலாம். உதாரணமாக சொல்லப்போனால் இவங்க வந்து ஒரு பலாப்பழம் மாதிரி. எப்படி வெளியில் கரடு முரடாக தெரிந்தாலும் உள்ளே அதை அவங்க சொல்கிற அர்த்தம் வந்து ரொம்ப இனிப்பாக, அந்த பலாப்பழம் உள்ள இனிப்பாக இருக்கும். அது மாதிரி தான் இவங்களுடைய அர்த்தங்கள் ரொம்ப இனிப்பானதாக தான் இருக்கும். ஆனால் வெளியில் பார்க்குறதுக்கு தான் தோற்றங்கள் வேறு மாதிரி இருக்கும். ரொம்ப தேள் கொட்டுற மாதிரி பேசுகிறது அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இவங்க ரொம்ப இனிப்பானவங்க, ரொம்ப இனிமையானவங்களும் கூட, ரொம்ப அன்பானவங்களும் கூட. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் சனி, சூரியன், புதன் ஆகிய 3 கிரகங்கள் வந்து இந்த மாதத்தில் நடைபெற இருக்கு. 5ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவுடன் இணைய இருக்கிறார். ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். அதே மாதிரி சுக்கிரன் குரு பரிவர்த்தனையும் நடைபெற இருக்கு. 8ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். இதனால் என்னென்ன மாற்றங்கள்லாம் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு அதிபதியான சூரிய பகவான் 4ஆம் இடத்தில் பெயர்ச்சியாக இருக்கிறார். மாசி மாதம் 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரக நிவர்த்தியாக இருக்கிறார். மாசி மாதம் 15ஆம் தேதி வந்து 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்திற்கு பயிற்சியாக இருக்கிறார் புதன். இதனால் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு அற்புதமான வளர்ச்சியை பார்க்க போறீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மீன ராசியில புதன் நீச்சமாக போகிறார். அதே ராசியில சுக்கிரன் உச்சத்திலும் குரு பரிவர்த்தனை யோகமும் நீச்சபட்ச ராஜயோகமும் நடைபெற இருக்கு. ஒரு கிரகம் உச்சத்தில் இருக்கும்போது மற்றொரு கிரகம் வந்து நீச்சபட்சமாகும் போது நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூரியன் செவ்வாய் நட்பு கிரகங்கள், அதனால் உங்களுக்கு நல்லது தான் நடக்க போகுது. இந்த காலத்தில் உங்களுடைய திறமை வெளிப்படும். தொழிலில் ரொம்ப பிரபலமாவீங்க. அதனால் வாடிக்கையாளர் எண்ணிக்கையும் அதிகமாகும். அரசு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சமுதாயத்தில் கூட நல்ல ஒரு அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிலம் வாங்கலாம்னு நினச்சவங்க, அதே மாதிரி தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினச்சவங்க, புதிய வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சவங்களுக்குலாம் இந்த மாதம் ரொம்ப யோகமான மாதமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பாங்க. நீண்ட காலமாக திட்டமிட்டு ஏதாவது ஒரு வீடை இந்த மாதிரி மாற்றணும், டிசைன் பண்ணணும், புனரமைப்பு பணிகள்லாம் செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க கண்டிப்பாக இந்த டைம் செய்யக்கூடிய யோகம்லாம் இருக்குது. வீட்டு பராமரிப்பு பணியெல்லாம் இந்த டைம் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் வரும். வீட்லேயும் ரொம்ப மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடல் நலத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். நினைவாற்றல் சிறப்பாக இருக்குது. சிந்தித்து செயல்படுவீங்க. ஒவ்வொரு விஷயமும் பார்த்து நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுறதுனால நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
பெற்றோருக்கு இடையே சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருந்திருக்கும். அந்த மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் உங்களை தேடி வரும். கடனால் பாதிக்கப்பட்டவங்களும் அந்த கடனெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி ஒரு கடன் சுமை குறையக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செயலில் நல்ல ஒரு வேகம், சுறுசுறுப்பு இதெல்லாம் காணப்படும். எதிரிகள் உங்ககிட்ட பணிந்து செல்வாங்க. எதிரி யார் அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதனால் ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து நுணுக்கமாக செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை தேடித்தரும். உங்களுடைய தைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதிர்ஷ்டத்தால் எதிர்பாராத நேரத்தில் பண வரவு திடீர்னு கிடைக்கும். பங்கு சந்தையில் கூட திடீர்னு முதலீடு அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருமானம் இரண்டு மடங்கு அதிகரிக்கும். குழந்தைகளுடைய உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. இப்போ திருமணம் வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தாய், இளைய சகோதரர்கள், மாமனார் இவங்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இருந்தாலும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இடம், பணியில் சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த மாதத்தில் வரும். இந்த மாதத்தில் சின்ன சின்ன மாற்றங்களை தவிர்க்க முடியாது. அதனால் இந்த மாதத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு எதிராக நடப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய வார்த்தைகளால் உறவுகளில் சின்ன சின்ன சங்கடங்களும் பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஜீரணம் சம்மந்தமான பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துட்டு ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது. அவ்வப்போது மனக்குழப்பம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குழந்தைகளை பற்ற ஒரு கவலையும் இருக்குது. முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. காதலிச்சிட்டு இருக்கவங்க காதலையவே கைப்பிடிக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. வாழ்க்கை துணைக்கிட்ட கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அருகில் ஏதாவது மாரியம்மன் கோவில் இருக்குது அப்படின்னா அந்த கோவிலில் வெள்ளிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும், மன குழப்பமும் குறையும். அதே மாதிரி தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நம்பிக்கையோட அருகில் இருக்கிற மாரியம்மன் கோவிலுக்கு சென்று தீபமேற்றி வழிபட்டுட்டு வாங்க. அதுவும் வெள்ளிக்கிழமை தோறும் செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். முடிந்தால் இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.